Friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தத்தில் வந்து காவேரி வந்து இருக்காங்க. உடனே வந்து காவேரியை கிண்டல் பண்ணுற விதமாக வந்து நடந்துக்கிறாங்க ராகினி வந்து. உடனே காவேரி என்னடி பேசிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ராகினி அடிக்க உடனே பசுபதி வந்து ஏய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏன் பையன் அடிப்பேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உனக்கு இதுக்கு மேலே மரியாதையே கிடையாது, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி என் புருஷனை பற்றி என்னை பற்றியும் பேசுவேன் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே பயங்கரமா வந்து கோபப்படுறாங்க. அந்த இடத்துக்கு தாத்தா வந்து காவேரியை சமாதானப்படுத்தி காவேரி என்னமாச்சுன்றாங்க. தாத்தா நான் பாட்டுக்கு அமைதியாக நின்றுட்டு இருந்தேன், இவ என்னெல்லாம் பேசினா பார்த்தேன், எப்படி எல்லாம் பேசினா தெரியுமா, உன்னுடைய புருஷனை எப்படி மாட்ட விட்டேன் பாத்தியான்னு சொல்லிட்டு கண்டபடி பேசுறாங்க தாத்தா. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு நான் அமைதியா இருக்கணுமா நல்லான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு, இப்ப நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும், அதனால நீ கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிட்டு வக்கீல் எல்லாருமே பேசிட்டு வெளியே வந்துடுறாங்க. அங்க வந்து பேசினது வக்கீல் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அன்பரசு சொல்றது எல்லாமே பொய் தான், அது வந்து தெரிஞ்சதுனால தான் இன்ஸ்பெக்டர் கேஸ் கொடுக்காம வந்து இந்த மாதிரி மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அன்பரசு சொல்றது எல்லாமே பொய்ன்ற மாதிரி வந்து ஜஸ்ட் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா மட்டும்தான் அது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா எனக்கு விஜயோட சித்தி எங்க இருக்காங்கன்ற விஷயம் எனக்கு தெரியணும், அங்கே எங்களை கூட்டிட்டு போறியா, அங்க போனா மட்டும் என்ன ஆக போகுது, எல்லாமே நடக்கும், தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு போங்க தாத்தான்றாங்க. சரி வாமான்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கம் கங்கா காவேரி நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. திடீர்னு கங்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வயிறு வந்து பயங்கரமா வலி எடுத்துருது. உடனே என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்றாங்க. உடனே சாந்தி வந்து நான் சொன்னேன் இவ உண்டானதுல இருந்து இப்ப வரைக்குமே அவளுக்கு எல்லாமே பிரச்சனையில மட்டும்தான் இருக்கே தவிர வேற எதுவுமே பிரச்சனையில இல்லாம இருந்ததே இல்லை. இப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில என்னதான் பண்றதோ தெரியல, குழந்தைக்கு வேற என்ன ஆக போகுதோ நல்லா சொல்லி ஒரு பக்கம் வந்து பயங்கரமா வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இப்ப இதுக்கு என்ன பண்றதுன்னு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பயங்கர குழப்பத்துல இருக்காங்க. உடனே வாங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயை எப்படியாவது வெளியே எடுக்கிறதுக்கான முயற்சி ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு காவேரி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப காவேரி என்ன செஞ்சு வெளியே எடுக்க போறாங்க நம்ம விஜய்ங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.